எதற்காக வாழ்கிறோம், ஏன் வாழ்கிறோம் என்று தெரியாமல் இந்த உலகத்தில் ஒவ்வொரு நாளும் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கையில் பாரங்களும் சுமைகளும் அதிகமாகிவிட்டதால் எதற்கென்று தெரியாமலே கோபம் வருகிறது உனக்கு. யார் மீது கோபத்தை காட்டுவது என்று தெரியாமல் அனைவரிடமும் கோபமாக நடந்து கொள்கின்றாய். தங்கமே, எவர் மீதும் தீராத வெறுப்பை காட்டாதே. அவர்கள் உனக்கு அதிகமான வலியை தந்திருக்கலாம். அவமானங்களை கடந்து வந்ததால் உனக்கு கோபம் அதிகமாக வருகிறது. யாரை வெறுப்பது என்று தெரியாமல் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். நீ இவ்வளவு வலிகளை தாண்டி வந்து விட்டாய். அதனால் வலி உனக்கு பழகிவிட்டது. உன்னை காயப்படுத்தியவர்களுக்கோ அந்த வலி பழகவில்லை. அதனால் அவர்களை நீ காயப்படுத்த வேண்டாம். அவர்கள் செய்த தவறுக்கு அவர்களே நிச்சயமாக ஒரு நாள் அவஸ்தைப்படுவார்கள். இருந்தாலும் உனக்கு மனதில் ஒரு குழப்பம், மனதில் ஒரு சந்தேகம். நான் பெற்றவர்களையும் நான் தான் பார்த்து கொள்கிறேன். நான் பெற்ற பிள்ளைகளையும் நான் தான் பார்த்து கொள்கிறேன். எனக்கென்று எதுவுமே இல்லை, ஓடிக்கொண்டிருக்கின்றேன். நான் பெரிதாக ஒன்றும் கேட்கவில்லை. என் மீது அன்பு காட்டுவதற்கு சில உறவுகள் வேண்டும் என்றுதான் கேட்கிறேன். அந்த உறவுகள் இல்லை என்று நினைக்கும் பொழுது என் மனதில் கோபம் வருகிறது, சலிப்புத்தன்மை ஏற்படுகிறது. நான் என்ன செய்வது என்று தெரியாமல் புலம்புகிறேன் அம்மா என்று சொல்கிறாய். கவலைப்படாதே, உன் அம்மா நான் இருக்கிறேன். யார் இல்லை என்றாலும் உனக்கு துணையாக ஒவ்வொரு நாளும் நான் வருவேன். எதையும் எதிர்பார்க்காமல் நீ மற்றவர்களுக்கு நல்லதை மட்டுமே செய். உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் தங்கமே. நல்லது எப்பொழுது நடக்கும் அம்மா? இதுவரை நடக்காத நல்லதா இனிமேல் நடக்கப் போகிறது என்று நினைக்காதே. கண்டிப்பாக நீ எதுவுமே செய்ய முடியாத ஒரு தருணத்தில் உனக்கு துணையாக நிச்சயமாக நான் வருவேன் தங்கமே.